ஹலோ, வணக்கம் உறவுகளே. நான் இன்றைக்கு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இந்த கடலை பாருங்கோ, இந்த கடலையில் பகோடா செய்ய போகிறேன். கடலை பருப்பில் பகோடா செய்கிறது, இந்த கடலையிலையும் பகோடா செய்யலாம். இதை எப்படி செய்வோம்ண்டு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து செத்தல் மிளகாய், உள்ளி, இஞ்சி, வெங்காயம் போட்டு குழைக்கணும். இது பாருங்க, கருவேப்பமில்லை, காஞ்ச கருவேப்பமில்லை, பெருஞ்சீரகம், மிளகெல்லாம் அடிக்க வேணும். அடிச்சுட்டு இந்த கடலையும் போட்டு கொஞ்சம் நல்லா அடிக்கணும். மற்ற அரவல் நிறுவல் அடிக்கணும். இதுக்கு சேர்த்து குழைக்கிறதுக்குமா அவிச்ச கோதுமைமா போட போகிறேன். கடலைமா இருந்தால் அரைவாசி கடலைமா அரைவாசி அவிச்ச கோதுமைமா போடலாம். இப்போ நான் இந்த கிரைண்டருக்குள்ள இந்த செத்தல் மிளகாய் எடுத்து வச்சுக்கிறேன். இவ்வளத்தையும் போட்டு அடிக்க போகிறேன். இதை அடிச்சிட்டு இதுக்குள்ள இந்த உள்ளி இஞ்சி எல்லாம் போட்டு அடிக்க போகிறேன். அடிச்சிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, இந்த மாதிரி செத்தல் மிளகாய், உள்ளி, இஞ்சி, மிளகெல்லாம் போட்டு அடிச்சிட்டேன். இதுக்குள்ளே கடலையை கொஞ்சம் போட்டு நல்லா அடிப்பேன். இங்கே பாருங்க, கொஞ்சம் கடலையை நல்லா அடிப்பேன். அப்போ தான் இது செத்தல் மிளகாய் எல்லாம் சேர்ந்து வடிவ அடிபடும். கொஞ்சம் போட்டு இதையும் அடித்து போட்டு கொண்டாந்து காட்டுறேன். இந்த பாருங்க, கடலையையும் போட்டு அடிச்சிட்டேன். இது இந்த சட்டிக்குள்ளே இதை போட போகிறேன். போட்டுட்டு பாருங்க, இந்த மாதிரி நல்லா அரைச்சாச்சு. நல்லா அரைச்சிட்டேன். இனி வந்து அரவல் நறுவலாக இதை அரைக்க போகிறேன். அரவல் நறுவலாக இருந்தால் தான் அந்த பகோடா அப்படி கடிபட நல்லா இருக்கும். அப்போ அரவல் நிறுவலாக அடிச்சிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, இந்த பேணியால் தான் நான் முக்கால் கப்பு கடலை போட்டேன். நான் அவ்வளவுதான் என்னட்ட இருந்தது, இருந்த முக்கால் கப்பு போட்டேன் நான் இதுக்குள்ள. இந்த பாருங்க, திரும்ப அரவல் நிறுவலை அரைச்சி இருக்கிறேன். இங்கே இந்த மாதிரி முழுசாக இதுவும் வந்தால் திருப்பி எடுத்து போட்டு அரைக்கணும். முழுசாக இல்லாமல் இப்படி அரைச்சா சரி. இப்படி அரைச்சிட்டேன். இதுக்கு இப்போ போட வேண்டிய பொருட்களை போடுவோம். இதுக்கு இப்போ வெங்காயத்தை போடுறேன். வெங்காயம், கருவேப்பமில்லை, இந்த பாருங்கோ, இதில் போடுறேன். மற்றது பெருஞ்சீரகம் போடுறேன். மஞ்சள் போடுறேன்.
மற்றது இதோட இந்த இதுக்கு மா போட போகிறோம். அவிச்ச கோதுமை மா. இவ்வளத்துக்கு வந்து நான் 1.25 கப்பு, 3/4 கப்பு கடலை போட்டேன். நான் 1.25 கப் அளவுக்கு மா போட போகிறேன். அப்போ அவிச்ச கோதுமை மா. இப்போ பாருங்கோ, ஒரு இது எடுக்கிறேன். இதை போட்டு குழைச்சி பார்ப்பேன். காணாட்டி கூட போடலாம் கொஞ்சம். இது குப்பையும் போடுவோம். இதுக்கு வேணுமெண்டா கடலை மா இருந்தால் அதில் அரைவாசியும் அவிச்ச கோதுமை மா அரைவாசியும் போடலாம். இதுக்கு இன்னும் கா கப்பு போடலாம். இன்னும் ஒரு கா கப்பு போடுறேன். இந்த பாருங்க, போடுறேன். இவ்வளோந்தான். இதுக்கு உப்பை போட்டுட்டு வடிவாக சேர்க்கணும். சேர்த்துட்டு காட்டுறேன். இந்த பாருங்க, இப்படி குழைச்சிட்டேன். தண்ணி கொஞ்சம் விட்டு குழைச்சி வச்சிருக்குது. இனி வந்து பகோடாவை சுடைக்குள்ள காட்டுறேன். இங்கே பாருங்க, பொரிஞ்சு கொண்டு இருக்குது. இது எடுத்துட்டு எடுத்து போட்டு திருப்பி போட உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்க, கடலையில் செய்த பகோடா. இந்த பாருங்க, சுட்டு வச்சிருக்கிறேன். இப்போ இது சுடணும். இங்கே பாருங்க, சட்டிக்க தண்ணி இருக்குது. இதை கையை நனைச்சிட்டு இதை இப்படி எடுத்து இப்படி புளிஞ்சு போடும். பாருங்க, இப்படி அமர்த்தி இப்படி போடும். இப்படி பொரியுது பாருங்க. பிறகு இப்படி தட்டி விடணும். அப்போ தான் வேகும். கீழே மேலான் எல்லாம் வடிவாக வேகணும் தானே. அப்போ இப்படி இப்படி தட்டி விட வேணும். இங்கே பாருங்க, சுட்ட பகோடா எப்படி இருக்கண்டு. கடலையில் செய்த பகோடா.
இப்போ முழுக்க பொரிச்சு போட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, சுட்டு எடுத்தாச்சு. பகோடா, கடலையில் செய்த பகோடா சுட்டு எடுத்துட்டேன். அதுக்கு முதல் இந்த வேப்பன் சுட்டேன் நான், டீ கடை வேப்பன். இது சும்மா எங்களை சாப்பிட சுட்டேன் நான். முதல் சுட்டுட்டு தான் பேந்து உரைப்புகள் சுடணும். அப்போ உரைப்பு பகோடா சுட்டது. இந்த வீடியோ பாருங்க எப்படி இருக்கண்டு. கடலையில் செய்த பகோடா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டினை அழுத்துங்க, கொமெண்ட்ஸ் எழுதி விடுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். Okay, bye.